அனைவருக்கும் வணக்கம். இப்பதிவில் சனிபகவானின் ராசியில் நிகழும் சந்திர கிரகணம் 3 ராசிக்கு அதிர்ஷ்டம். இந்த ஆண்டின் இரண்டாவது மற்றும் கடைசி சந்திர கிரகணம் செப்டம்பர் 7 அன்று இரவு 9:58 மணி முதல் நள்ளிரவு 1:26 மணி வரை இந்தியாவில் காணப்படும். இது சனி பகவானின் கும்ப ராசியில் நடைபெறுவதால் சில ராசிக்காரர்களுக்கு சிறப்பு பலன்கள் தரும். எந்தெந்த ராசிக்காரர்கள் இந்த சந்திர கிரகணத்தால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகிறார்கள் என்பதை காண்போம். கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணம் நிதி முன்னேற்றம், பணவரவு உயர்வையும் தரும். திருமண வாழ்க்கை பிரச்சனைகள் குறைந்து அன்பும் பிணைப்பும் அதிகரிக்கும். வாழ்க்கை வசதிகள் உயரும். எதிர்பாராத வருமானம் கிடைக்கும் வாய்ப்பும் உண்டு. ஆனால் செலவுகள் கூடுவதால் புத்திசாலித்தனமாக செயல்படுவது நல்லது. சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர கிரகணம் தொழில் முன்னேற்றம் வாய்ப்புகளையும் நீண்ட நாள் ஆரோக்கிய பிரச்சனைகளில் விடுதலையையும் தரும். முயற்சிகளில் வெற்றி கிடைத்து நிதிநிலை வலுப்படும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி கூடும். எடுக்கும் முயற்சிகளில் நல்ல வெற்றி கிடைக்கும்.